கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வீடியோவில் பார்வை இழந்த மனிதர்களுக்காக எழுத படிக்க முடியாமல், பார்வை இழந்ததினால் எழுத படிக்க முடியாமல் இருக்கிறவர்களுக்காக ஆறு புள்ளிகளில் அறுபத்தி மூணு வகை எழுத்துக்களை எழுதி காட்டியவர் யார் என்றும், அவர் எந்த நாட்டை சார்ந்தவர் என்றும், இதை கண்டுபிடித்தவர் யார் என்பதையும் பார்ப்போம். இந்த வீடியோவை முழுவதுமாய் பாருங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.
ஐயோ கடவுளே அப்படிங்கிற அலறல் சத்தம் கேட்டு செருப்பு தச்சுக்கிட்டு இருந்த தந்தை ஓடி வந்தாரு. மகன் கண்ணுல இருந்து ரத்தம் வடிகிறத பார்த்து பதறி துடிச்சாரு. சிறுவன் விளையாட்டா செருப்பு தச்ச ஊசியால கண்ணை குத்திக்கிட்டான். குத்துப்பட்ட கண்ணுக்கு சிகிச்சை கொடுத்தப்போ துரதிருஷ்டமா அடுத்த கண்ணும் பாதிக்கப்பட்டு ரெண்டு கண்கள்லயும் பார்வை போச்சுது. ஆனா அவர் பிற்காலத்துல பார்வை இழந்தோரின் கல்வி கண் திறந்தவர் ஆனாரு. அவர்தான் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த லூயி பிரெய்லி. ஆறு புள்ளிகள்ல அறுபத்தி மூணு வகை எழுத்துக்களை எழுதி காட்டினாரு. முரட்டு தாள்ல சிறு சிறு துளைகளால அமைக்கப்படும் எழுத்துக்களை விரலால தடவி படிக்கும் முறைய கண்டுபிடிச்சாரு. இது அவர் பெயராலேயே பிரெய்லின்னு அழைக்கப்படுது. ஒரு நிமிஷத்துல நூற்றி நாப்பத்தஞ்சு வார்த்தைகளை பிரெய்லி மூலம் வாசிக்க முடியும். பார்வை இழந்த பலர் இந்த புது மொழி மூலம் பட்டதாரிகளாகி இருக்காங்க, வேலை வாய்ப்புகளையும் பெற்றிருக்காங்க. லூயி பிரெய்லி கண்கள்ல பார்வை போயிட்டுதேன்னு துவண்டு போயிருந்தா இப்படி ஒரு கண்டுபிடிப்பு உலகத்துக்கு கிடைச்சிருக்குமா? செய்யும் செயல்கள்ல தடைகள் வரலாம், எதிர்பாராத விபத்துக்களால பின்னடைவு ஏற்படலாம். எடுத்த காரியத்தை முடிச்சே தீர்வேன் அப்படிங்கிற உறுதியோட செயல்பட்டோம்னா அது முடிஞ்சே தீரும். அதுலயும் நாம எடுத்து செய்யும் செயல் நல்ல செயலா இருந்தா நல்ல மக்களும் நமக்கு உதவியா இருப்பாங்க. இது தெரியாம தோல்விய கண்டு நாம துவண்டு போயிடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில வெற்றி தோல்விங்கிறது நாம போகும் பாதையில உள்ள மேடு பள்ளம் மாதிரி. வெற்றிய கொண்டாடும் நாம தோல்விக்கும் மதிப்பு கொடுக்கணும். எங்கேயோ நாம தவறு செஞ்சிருக்கோம், அதனாலதான் நமக்கு தோல்வி வருது. தவறு செய்யாத மனுஷங்க இங்க யாரும் இல்ல. தோல்விய சந்தோஷமா ஏற்றுக்கொள்றது மூலம் நாம நம்ம தவறுகளை புரிஞ்சுக்கிட்டோம்னு அர்த்தம். சாதனையாளர்கள் எல்லாருமே தோல்விகளை எதிர்கொண்டவங்க தான். இன்னொரு முக்கியமான விஷயம், தோல்விகளை சந்திக்கும் போது நம்மள படைச்ச கடவுளை அண்டி பிடிச்சுக்கோங்க. நம்பிக்கையோட அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. சோர்வு இல்லாம விடாமுயற்சியோட முன்னேறும் பலனை அவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கோங்க. அப்புறம் என்ன, நீங்க வெற்றியான வாழ்க்கை வாழலாம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள் அப்படின்னு பரிசுத்த வேதாகமத்துல வாசிக்கிறோம். நீங்க நீதிமானா துன்மார்க்கனா?
ஆம் தேவ பிள்ளைகளே, வேதம் கூறுகிறது நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம், ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆபத்துக்கள், உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகள் வரும்போது நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். தடைகளை மாற்றுகிற இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களுக்கு உதவி செய்வார். சோதனையை சாதனையாக மாற்றுவோம். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.